பலாப்பழத்தை?
இதே தான் சொல்கிறியே தவிர போட்டு தர மாட்டேறிய பைத்தியம். போடு.
ஓ போட போகிறேன். அது எப்படி வந்து அதுவும் நான் சொன்ன மாதிரி வெயிலில் ஒரு டைம் காய வச்சு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
பலாப்பழம் ரெசிபியாகவே இருக்குப்பா. இல்லை பாரதி?
என்ன பாத்தி என்ன பாத்தி தான்.
ஹாய், இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நேற்று பலாப்பழம் அரிஞ்ச வீடியோ பார்த்துருப்பீங்க. பலாப்பழம் நாங்கள் அரிஞ்சு அதை பாயாசம் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க. அது
அதுவும் கொஞ்சம் வீணாக போயிடுச்சு வேற, அதில் வேற.
ஆமாம், அதில் கொஞ்சம் இல்லை நிறையவே வீணாக போயிடுச்சு. பலா கொட்டை தான் நம்ம அதிகமாக எடுத்து வச்சுருந்தோம். பலா சொல்லை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். அதில் பாதி பா பாயாசம் செஞ்சுட்டு மீதி வச்சுருந்தோம் இல்லையா, நாளைக்கு ரெசிபி செய்வேன் அதில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெசிபி தான் இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ரெசிபின்றது உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
ரெசிபி செய்ய போகிறேன்னு சொன்னோம் இல்லையா, பார்த்தீங்களா பலாப்பழம் பார்த்தீங்களா எப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன், ஸ்லைஸ் ஸ்லைஸாக.
சிப்ஸா?
எஸ், இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டியோ?
சிப்ஸு, பலாப்பழம் சிப்ஸு.
சிப்ஸு தான் போட போகிறேன். நல்லா வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு வச்சுருக்கேன். பலாப்பழம் சிப்ஸு தான் போட போகிறேன். அதுக்கு எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்,
நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாமா? ஃபஸ்ட்டு பலாப்பழத்தை ஓ போட போகிறேன்.
இதே தான் சொல்கிறியே தவிர போட்டு தர மாட்டேறிய பைத்தியம். போடு.
அது எப்படி வந்து நொறு நொறு நிறைய வருது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாவா?
ஆமாம் போதும்.
நேற்று என்னென்னா பலாப்பழம் சிப்ஸு, இது பாயாசம், வானல் பாயாசம்,
பலாப்பழம் பாயாசம், பலாப்பழம் பலாப்பழம் சிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பலாக்கொட்டையில இன்னும் ரெசிபி நிறைய இருக்குது.
இன்னும் பலாக்கொட்டை வேற இருக்குது.
இந்த வாரம் பலாப்பழ வாரம்ன்ற மாதிரி
பலாப்பழம் வாரம், பலாப்பழ கொட்டை வாரம், பலா பலாக்கொட்டை வாரம்.
இந்த வாரம் ஃபுல்லாக வெறும் பலாப்பழ ரெசிபியாவே ஓடிட்டு இருக்கும்.
எதுவும் வயிறு கெட்டு போகாமல் இருந்தால் சரி. ஹீட்டு, ஆனால் பலாப்பழம் ஓவர் he heat, அதுக்கு தேவையான மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கணும்.
ஆகாது, அதுதான் சீசன் மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏன்னா சீசன் டைம்ல தானே சாப்பிட முடியும்.
ம், ஆமாம், இப்போ விட்டா அப்புறம் சாப்பிட முடியாது.
நீ கூட சொல்லியிருந்தியே, அப்புறம் ஆசைப்படும் போது கிடைக்காம போயிடும்.
அதை
அதனால நம்ம கிடைக்கும் போதே வந்து அது சூடானாலும் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம், இல்லை டேப்லெட் போட்டுக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கணும். வந்துச்சா?
விபத்து எப்படி வருது சூப்பரா நல்லா. என் இந்த வேர் இங்கே வேர் கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு அந்த இது அது பேர் என்ன?
அப்போ அது நல்லா பொரியும்.
ரவுண்டா?
ஆமாம், அடுத்த ரவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ம், இன்னும் ஒரு ரவுண்டு வரும் போலயே.
ஆமாம், போட்டுக்க வேண்டியதுதான். என்ன போ கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம்.
காரம் இது மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன்.
டேஸ்ட்டுக்கு வேணும்னா தேவைப்படுறவங்க மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வறு எடுத்துட்டோம்ல, வறுத்து எடுத்த பிறகு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வேணாலும் அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போட்டு குலுக்கிக்கலாம்.
அதான் இப்போவே உப்பு தண்ணி ஊற்றிருக்கல்ல.
இல்லை பத்தலை அப்படின்னா நான் சொல்கிறேன், சில பேருக்கு பத்தலைன்னா உங்களுக்கு அதான் காரமாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் சில்லி பவுட்ரு தூவிக்கலாம்.
ம்.
இல்லை வேண்டாம் நான் அப்படியே சாப்பிட்றேன் அப்படின்னா அந்த உப்பு தண்ணியோடய நிறுத்திக்கலாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், நம்ம விருப்பம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பழத்துலலாம் ரொம்ப பழமாக இருக்குல்ல, இனிப்பு பழம், பழத்தில் போட்டோன்னா அந்த அளவுக்கு வராது. கொஞ்சம் காயாக இருக்கும்போது செங்காயா அந்த மாதிரி டைமில் போடலாம். இப்போ நம்ம போட்டுக்கிறதும்
இப்போ நம்ம போட்டதே பழம் அந்த அளவுக்கு பழுக்கலை, அதாவது கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
ஆமாம் செங்காய் தான். ஸோ அதனால் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸ் வந்து அதான் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வெயிலில் ஒரு நாள் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்.
வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெயிலெல்லாம் காய வைக்கல, அப்படியே அரிஞ்சு அப்படியே போடுறோம்.
அப்படியே அரிஞ்சு அப்படியே போட்டுட்ருக்கேன்.
ஆமாம்,
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக
உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். முடிஞ்சிடுச்சு, ஆல்மோஸ்ட்
ஆல்மோஸ்ட்
முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து
ரொம்ப இதுவாக விட்ட போல் மொறு மொறுன்னு வருமா?
ஆமாம் மொறு மொறுன்னு இருக்கும், அதுதான். அதனால் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு சில்லி பவுட்ரு கொஞ்சம் தூவி அப்படியே குலுக்கி சாப்பிட்டுடலாம்.
சரி ஓகே.
ஓகேவா?
ஆ முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். ஓகேவா?
ம்.
இப்படி இருந்தால் தான் மொறு மொறுன்னு இருக்கும். எனக்கு பிடிக்கும், கிறிஸ்பியாக இருக்கும்.
கிறிஸ்பியா.
அதனால் இதை நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு கொஞ்சம் தூவி அப்படியே குலுக்கலாம்.
சரி ஓகே.
குலுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஃபைனலாக நம்ம பலாப்பழ சிப்ஸு போட்டு ஆற வச்சாச்சு. ஆனால் எங்களை மாதிரி போடாதீங்க, நாங்கள் ரொம்ப வந்து கருப்பை கொஞ்சம் தீயை வச்சு எடுத்துருக்கோம்.
ஏன்னா இப்படி சாப்பிட்டா பிடிக்குன்றதால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து வேக வச்சிட்டோம்.
பிடிக்கும், பாரதிக்கும் பிடிக்கும். ஆமாம், பொரிச்சிட்டோம் எண்ணெயில்.
நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் கொஞ்சம் இருந்தால்
வே இப்படி இருந்தால் பிடிக்கும். ஆனால் நீங்கள் செய்கிறீங்க, செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது உங்களுக்கே தெரியும், அந்த டைமில் எடுத்துக்கோங்க. அதுவும் நான் சொன்ன மாதிரி வெயிலில் ஒரு டைம் காய வச்சு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் பாரதிக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதனால் நாங்கள் இப்படி இப்படி எடுத்துட்டோம். கொஞ்சம் சவுண்டு பாருங்க, கேட்குதா? உடையிறோம்.
அரிசி போடுகிறா.
இன்னும் நல்லா நான் சொன்ன மாதிரி வெயிலில் போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சிப்ஸ் மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான்.
மிளகாத்தூள் கலக்கலை.
ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ மேலே சில்லி பவுடர் போட்டு ஒரு குழு குளிக்கலாமா?
ம்.
மேலே கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு அப்படியே ஒரு குழு குளிக்கலாம். ஓகேவா?
இது ரொம்ப அதிகமாக போட்டுறாத.
போதும், லைட்டாக தான் போட்டிருக்கேன்.
ம். ஆல்ரெடி சால்ட்டு வந்து நம்ம அதிலே போட்டுட்டோம்.
ஆமாம், எண்ணெயிலே வந்து உப்பு தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதனால அது கரெக்டாக இருக்கும்.
எப்படி இருக்கு? சாப்பிடவே இல்லை.
இது சில்லி பவுடர் போட்டிருக்குல்ல, எல்லா இடமும் போகணுமே. ஒரே பலாப்பழ ரெசிபியாவே இருக்குதுப்பா. என்ன பாரதி?
என்ன பாத்தி என்ன பாத்தி தான்.
சரி, ஓகே.
இன்னும் கொஞ்சம் போடணுமா? நான் போதுமா?
இல்லை போதும், அதிகமாக சாப்பிட்டேன் ஏதாவது வேலை வச்சிருவாங்க.
அதுக்கு மேலே போட்டால் வேலை வச்சிரும்.
இதே போதும். ஆல்ரெடி வந்து பலாப்பழமும் சூடு, அதுக்கு மேலே சில்லி பவுடர் நிறையா போட்டேன்னா அப்புறம் அவ்வளோதான். சரி, சாப்பிட்டு பத்துமா?
ம்
ம்
ம் மொறு மொறுன்னு வாய் உள்ள தான் நான் வீடியோ எடுக்கணும்.
மொறு மொறுன்னு கேக்குதான்னு தெரியல.
சரி, ஓகே.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நீ சாப்பிட்டு சொல்லு.
எனக்கு கொடுக்கவே இல்லை நாய்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் நல்லா இருக்கு நிறைய
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. கொஞ்சம் அதாவது எப்படி இந்த இனிப்பும் இதுவும் கலந்து சூப்பராக இருக்குது.
இனிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து. நீங்கள் வந்து பலாப்பழத்தில் சிப்ஸு செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம்
செய்யலை அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பட் நான் சொன்ன மாதிரி வெயிலில் காய வச்சு ட்ரை பண்ணுங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
அதுக்காக தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிப்ஸு போட்டாச்சு. நம்ம சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோம் இப்போ டேஸ்ட்டுக்காக உங்ககிட்ட சொன்னோம்.
சிப்ஸு போட்டு சாப்பிட்டு பார்த்தாச்சு.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோலாம் வரும்.
அடுத்தடுத்து சேலஞ்ச் வீடியோ.
மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.